அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தேங்காய்ப்பால் பூண்டு சாதமும் பச்சை மிளகாய் சம்பலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சிக்கன் வறுவல், முட்டை மசாலா தோசை இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஊர் முறையில் நாசி லமக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய்ப்பால் பூண்டு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு தேங்காய் துருவன தேங்காய்ப்பூ மிக்சியில் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். வடிகட்டிட்டு திரும்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். 3 டம்ளர் அளவு தேங்காய்ப்பால், பச்சை அரிசி 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அலசிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கணும். ஒரு பெரிய பாத்திரத்தில் 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை அடுப்பில் வச்சு காய விடலாம். தண்ணி ஆவி வந்ததும் களைஞ்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாம். சாதம் நல்லா உதிரியாக வேணுன்னா 1 டம்ளர் அளவு தண்ணியாக கம்மியாக சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், 8 பல் பூண்டு சேர்த்து கலந்து நல்லா வேக விடலாம். கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருந்தால் தான் அந்த சாதம் நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவு தண்ணியிலே வேக வச்சுக்கலாம். கொதித்து ஓரளவு கெட்டியானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை தரம் கால் தரம் அளவு உப்பு சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு தோசைக்கல் வச்சுட்டு அது மேலே அந்த பாத்திரத்தை சேர்த்து தம்மில் வச்சிடலாம். அடி பிடிக்காமல் சாதம் நல்லா வெந்து வரும். இப்போ தேங்காய்ப்பால் பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகாய் சம்பல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தொக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், 10 பச்சை மிளகாய், ஒரு 8 பல் பூண்டு, கருவேப்பிலை 2 கொத்து, ஒரு துண்டு இஞ்சி, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய்ப்பூ. இது எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 8 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கணும். கடாயில் கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்ச விழுது சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். பச்சை வாசனை போகணும்.
1/4 டீஸ்பூன் வெந்தயப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மிக்சியை கழுவி தண்ணி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் எல்லாம் சேர்த்து 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை கொதிக்க விடணும். அப்பப்போ இடையில கிளறி விடணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. தனியாக கொஞ்சமாக எடுத்து வச்ச வெங்காயத்தை தூவிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு பொடி பண்ண வெல்லம் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கொதி கொதித்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பச்சை மிளகாய் சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சிக்கன் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 300 கிராம் அளவு சிக்கன், அரை மூடி எலுமிச்சை சாறு, தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், கரம் மசாலா வேணால் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கலந்துட்டு கோழிக்கறியை சேர்த்து நல்லா பிரட்டி வைக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினதும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். அவிச்ச முட்டையும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த மாதிரி தோசையாகவும் எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை உடச்சி சேர்த்து அதிலே கலந்து விட்டு தேவையான அளவு உப்பு தூவி கொஞ்சமாக 1-2 உடச்ச மிளகாய் தூள் தூவிட்டு பொடி பண்ண கருவேப்பிலை தூவிக்கிறேன். மேலே எண்ணெய் சேர்த்து வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய்ப்பால் பூண்டு சாதம், சிக்கன் பொரியல், பச்சை மிளகாய் சம்பல் ரெடி ஆயிடுச்சு. அது கூட முட்டை, வெள்ளரிக்காய், வறுத்த கடலை சேர்த்து சாப்பிட மிக சுவையாக இருக்கும். லாசி லமக் நம்ம ஊர் முறையில் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.